ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi serial இல் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம காவேரி வந்து விஜய் தன்னோட அம்மா கிட்ட எப்படி பேசி நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவார் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. விஜய் வராங்க. உடனே சாரதாவை அத்தை அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இங்கே நம்ம விஜயை பார்த்ததுமே நம்ம சாரதா ஒரு மாதிரி திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன திரும்பவும் இந்த தம்பி வந்துருச்சா? திரும்பவும் இந்த தம்பி அவரோட ஆட்டத்தை ஆரம்பிக்குமா? இனிமேல் நம்ம இந்த வீட்டில் நிம்மதியாகவே இருக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர யோசனைக்கு போயிடுது நம்ம சாரதா. உடனே என்ன தம்பி எதுக்காக வந்திருக்கீங்க? இந்த பக்கமெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேன்ல, எதுக்காக வந்திருக்கீங்க? ஒழுங்காக இங்கேருந்து போயிடுங்க, உங்களால் பட்டது எல்லாமே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா வந்து கோவப்படுறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, ஐயோ அத்தை, நான் உங்களை டென்ஷன் பண்ணுறதுக்காக வரல, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம். இங்கே பாருங்கள் தம்பி, நீங்கள் எந்த ஒரு முக்கியமான விஷயமும் என்கிட்ட பேச தேவையில்ல. உங்களுக்கும் எனக்கும் பேசணும்னு சொல்லிட்டு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. நமக்குள்ளே அப்படி என்ன உறவு இருக்குது? அத்தை, நீங்கள் எனக்கு பொண்ணு கொடுத்துருக்கீங்க, அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? நீங்கள் பாட்டுக்கு மறந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்கவும், உடனே சாரதாவோ, என்ன தம்பி என்ன பொண்ணு கொடுத்துருக்கேன் நானா உங்களுக்கு? நீங்கள் வாங்க மாப்பிள்ள வந்து உட்காருங்க, நான் என் பொண்ணை கொடுக்குறேன்னு சொல்லிட்டா கொடுத்தேன். என் பொண்ணை ஏமாற்றி ஒப்பந்தம் போட்டு கல்யாணம் பண்ணிக்கினீங்க, எனக்கே தெரியாமல் தானே கல்யாணமே நடந்தது. இப்படி ஏமாற்றி கல்யாணத்தை பண்ணி என் பொண்ணோட வாழ்க்கையவே நீங்கள் அழிச்சிட்டீங்க. நீங்கள் இப்போ என்னடானா பொண்ணு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறீங்க? இங்கே பாருங்க தம்பி, உங்களால் பட்டது எல்லாமே போதும். இதுக்கப்புறம் எங்கள் வாழ்க்கையை நாங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக நடத்தணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு காவேரி வாழ்க்கையில் திரும்பவும் வந்து அவளை கஷ்டப்படுத்தாதீங்க. தயவு செஞ்சு எங்கள் வழியில் எங்களை விட்டுருங்க. அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு, ஓ காவேரியை நம்ம கூட அனுப்ப போகிறாங்க போல், அதனால தான் முக்கியமான விஷயம்னு சொல்கிறாங்க. ஆ சொல்லுங்க அத்தை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக கேட்குறாங்க விஜய். உடனே இங்கே சாரதா இருந்துட்டு, இங்கே பாருங்கள் தம்பி, என்னமோ ஒப்பந்தம் போட்டு கல்யாணம் பண்ணிட்டீங்க, உங்களுக்கும் காவேரிக்கும் செட்டே ஆகலை, அதனால் நீங்கள் கட்டின தாலியை காவேரிக்கிட்டேருந்து வாங்கிட்டு போயிடுங்க, முக்கியமாக அந்த விவாகரத்துமே கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் காவேரிக்கு ஒரு நல்ல பையனை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே விஜய் இருந்துட்டு, ஐயோ அத்தை நம்ம வாழ்க்கையவே டோட்டலாக காலி பண்ணிருவாங்க போலவே, என்னத்தை இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? காவேரி தான் என் உலகம்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் என்னடானா காவேரிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வேண்டாத்த, அப்படி மட்டும் பண்ணவே பண்ணிடாதீங்க. உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசலான்னு வந்தால் நீங்கள் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என் வாழ்க்கையவே சுத்தமாக அப்படியே காலி பண்ணிடலான்னு நினச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம விஜய் வந்து ரொம்பவே பதட்டமாக கேட்குறாங்க. நம்ம சாரதாவும், இங்கே பாருங்கள் தம்பி, நான் தான் சொல்லிட்டேன், நீங்கள் பாட்டுக்கு சும்மா கண்டதை போனாலாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க, எனக்கு வீட்டில் நிறைய வேலை இருக்குது, தயவு செஞ்சு இடத்த காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க.
உடனே இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு நான் காவேரியை என் கூட கூட்டிகிட்டு போகலான்னு வந்திருக்கேன் அத்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே சாரதா பயங்கரமாக கோவப்படுறாங்க. இங்கே பாருங்கள் தம்பி, அப்படியெல்லாம் காவேரி உங்கள் கூட அனுப்ப முடியாது, நீங்கள் இந்த இடத்த விட்டு காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டதான் செய்கிறாங்க. உடனே இங்கே நம்ம காவேரி வந்து அந்த கனவை கலைச்சிடுறாங்க. என்ன அம்மா நிறைய கோவப்படுற மாதிரி நம்ம இமேஜினேஷன் பண்ணுறோம் போல், ஒருவேளை அப்படி நடக்குமோ, இல்லை அவர் பேசி அம்மாவை சமாதானம் செஞ்சிருவாரா, என்ன இப்போ நடக்கும்னே தெரியலையே, எல்லாமே நாளைக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு தெரியல. அப்படியே அவர் கோட்டை விட்டார் அப்படின்னா நம்ம ஏதாச்சும் சொல்லி சமாளித்து நம்ம விஜய் கூடவே போயிடணும். இனிமே நம்ம வாழ்க்கையை நம்ம வாழணும். இதுக்கப்புறம் நம்மளோட டைமை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணவே கூடாது. நம்ம நினச்சி பார்த்த மாதிரி மட்டும் நடக்கவே கூடாது. அம்மா விஜயை திட்டவும் கூடாது. விஜய் டக்குன்னு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்தையும் சொல்லிடணும். அப்படி இப்படின்னு ஏதாச்சும் பேசி அம்மா மனசை கரைச்சிடணும். கண்டிப்பாக நம்ம விஜய் கூட ஒன்றா நம்ம வீட்டுக்கு போயே ஆகணும் அப்படின்ற மாதிரி இங்கே காவேரி வந்து நினச்சி பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன மாதிரி இந்த பிரச்சனை முடியும், எப்போ நம்ம வீட்டுக்கு போவோம், விஜய் கூட ஒன்று சேர்ந்து ஒரே ரூமில் எப்போ இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி பயங்கர யோசனையில் இருக்காங்க. இல்லை ஏதாவது பிரச்சனை நடந்துருமோ அப்படின்னு சொல்லியுமே யோசித்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜய் கூட நம்ம ஒரு வேளை வீட்டுக்கு போயிட்டோம் அப்படின்னா நம்மளும் விஜயும் சந்தோஷமாக இருப்போம். ரொம்ப நாள் கழித்து ஒன்றா இருக்க போகிறோம். ஐயோ என்ன பண்ணுறதுனே தெரியல, கையும் காலும் ஓடலவே இல்லையே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக விஜயை நினச்சி யோசிச்சு யோசிச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க தன்னந்தனியாக ரூமில் உட்காந்து. இங்கே நம்ம கங்கா ரொம்ப நேரமாக காவேரி முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்ன காவேரிக்கு ஏதாவது பேய் இது பிடிச்சிருக்குமோ, அவ பாட்டுக்கு என்னென்னமோ இப்படி இப்படி கையெல்லாம் ஆட்டி அவ பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டு இருக்கா. ஐயோ அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா வந்து சத்தமாக கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம கங்கா வந்து அவங்க அம்மாவை கூப்பிடுற சத்தம் கூட இங்கே நம்ம காவேரிக்கு கேட்குறதில்ல. ஏன்னா ஆழ்ந்த யோசனையில் போயிட்டுருக்காங்க. விஜய் கூட ஒன்று சேர்ந்து எங்கெல்லாம் ஊர் சுற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர யோசனையில் இருக்கிறதுனால இங்கே கங்கா கூப்பிடுறது கூட நம்ம காவேரி காதுக்கு விழவே விழுறதில்ல. அம்மா இங்கே சீக்கிரமாக ஓடிவாம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஏய் கங்கா, என்னடி இப்படி கத்திக்கிட்டு இருக்க, எதுக்காக இப்படி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இங்கே கங்கா இருந்துட்டு, அம்மா அங்கே பாரும்மா, காவேரிக்கு ஏதோ ஆயிடுச்சு போல, ஒரு வேளை பேய் இது பிடிச்சிருச்சா என்னன்னு தெரியல, அவ அங்கே இங்கன்னு போயிட்டு சுற்றிட்டு வரா, வேலை விஷயமா கிளம்பிடுறா, அந்த டைமில் காவேரியை பேய் பிடிச்சிருக்கும் போலம்மா, அவ பாட்டுக்கு கையெல்லாம் ஆட்டி ஆட்டி அவ பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டு இருக்கா, எனக்கு அவகிட்ட போவே பயமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. சாரதாவோ, இங்கே பாருடி, அவளுக்கு அப்படியெல்லாம் எதுவும் நடந்திருக்காது, அவள் ஏதாச்சும் நினச்சி சிரிச்சுக்கிட்டு இருந்திருப்பா, அதை பார்த்தெல்லாம் நீ பயந்துக்க பயந்துக்கிட்டு இருக்க போகிற? வயிற்றுல குழந்த இருக்குல்ல, வயிற்றுல குழந்த இருக்கிறப்போ பயப்படலாம் கூடாது, தைரியமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். அவளை பார்த்து பயப்படுறதுக்குன்னா உண்மையாகவே அவளுக்கு பேயை பிடிச்சிருக்கு, அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காது, வா நம்ம போகலாம் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா கொஞ்சம் பார்த்து பத்திரமா போம்மா, ஒரு வேளை பேய் இது பிடிச்சிருந்தா, ஐயோ ஏன்டி இப்படி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கா வாடி அப்படின்னு சொல்லிட்டு கங்காவை சாரதா வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் ஏ காவேரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஷோல்டரை பிடிச்சி தட்டி விடுறாங்க. என்னம்மா இப்படி ஷோல்டரை பிடிச்சி அமுத்தி தட்டி விடுற, வலிக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. ஏய் நீ பாட்டுக்கு என்னென்னமோ நினச்சி தனியாக சிரிச்சுக்கிட்டு இருந்தா கங்கா பயப்பட மாட்டாளா? வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்கா, எதுவாக இருந்தாலும் யோசிச்சு பண்ண மாட்டியாடி? அம்மா நான் என்னம்மா பண்ணேன்? உடனே நம்ம கங்கா இருந்துட்டு, ஏ காவேரி இப்போ தானே நீ ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்த, கையெல்லாம் ஆட்டி நீ பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டு இருந்த, பார்த்து நான் பயந்துட்டேன் தெரியுமா? என்னக்கா இதெல்லாம் பார்த்து பயப்படுவியா? சும்மா தான், அது வந்து ஏதோ ஒன்று நினச்சிக்கிட்டு இருந்தா அப்படியே சிரிப்பு வந்துடுச்சு, அதெல்லாம் பார்த்து பயப்படணுமாக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம சாரதா இருந்துட்டு, உங்களுக்கு இதே வேலை தாண்டி, சரி சரி இன்னும் நான் சமைச்சே முடிக்கல, பாதியிலே விட்டுட்டு வந்துட்டேன், சரி நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்குங்க, நான் போயிட்டு சமைச்சு கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா வந்து சமைக்கிறதுக்காக போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்கா வந்து காவேரி கிட்ட உட்கார்றாங்க. காவேரி கொடைக்கானல் போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டேன், திரும்பி ஏன் வந்துட்ட அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதுவாக்கா அது ஒன்றும் இல்லை, என்னமோ உங்கள் எல்லாரையும் விட்டுட்டு போகிறதுக்கு எனக்கு மனசு வரல, அதனால தான் திரும்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏ காவேரி பொய் மட்டும் சொல்லாதடி, எங்களெல்லாம் விட்டுட்டு நீ தனியாக அந்த ஊரவே சுற்றி பார்க்கணுன்றதுக்காக தானே கிளம்பியே போனேன், அப்புறம் எப்படிரி எங்களை நினச்சதும் நீ திரும்பி வந்துட்ட, ஏதாவது பிரச்சனையாடி அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதெல்லாம் இல்லைக்கா, என்னை பார்த்தல நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்ல, ஆமாம் ஆமாம் அதுவும் புதுசாக தான் இருக்குது, இங்கேருந்து கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி வரைக்குமே உன் முகமே சரியில்லை, இப்போ பயங்கர சந்தோஷமாக இருக்க, என்னடி என்னடி நடக்குது, எனக்கு ஒன்றுமே புரியல காவேரி. சரி உன் வாழ்க்கைய அந்த உன் வாழ்க்கை விஷயத்துல ஏதாவது முடிவு எடுத்தியா? அம்மா கிட்ட பேசணும்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், இல்லை நீயே பேசுறியா இல்லை நான் பேசட்டுமாடி? விஜய் கூட நீ ஒன்று சேர்ந்து வாழ்கிறது தாண்டி கரெக்டு, அந்த வெண்ணிலாவும் இனி பிரச்சனை பண்ண மாட்டான், இதுக்கப்புறம் உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? ஒன்றுமே இல்லைல்ல, அம்மா கிட்ட பேசி அம்மாவோட சம்மதத்தோட நீயும் விஜயும் உங்கள் வீட்டுக்கு போயிட்டு சந்தோஷமாக இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்கா சொல்கிறாங்க. அக்கா நீ சொல்கிறது எல்லாமே கூடி சீக்கிரமே நடக்க போகுது, நான் விஜய் கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணுன்ட்டு எனக்கு நிறையவே ஆசை இருக்குது, அது எல்லாமே நடக்கும் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நடக்கும்னா எப்படிடி, நீ அம்மா கிட்ட பேசணும், இல்லை என்னையாவது பேச விடணும், ஏதாவது ஸ்டெப் எடுத்தால் தானே இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அதுவாக்கா நாளைக்கு விஜய் அம்மா கிட்ட பேசுறது தான் சொல்லியிருக்காரு, நாளைக்கு அவர் வருவாருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏ காவேரி என்னடி சொல்கிற, ரொம்ப சந்தோஷம்டி. எப்படியோ அம்மா மனசை மாற்றிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவீங்க. எப்படியோ யமுனாவுக்கும் அவளுக்கு ஒரு நல்ல லைஃப் அமைஞ்சிருச்சு. நீயும் விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்ட அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. அம்மா பாட்டுக்கு அப்பளம் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நர்மதாவும் படித்து நல்ல ஒரு வேலைக்கு போவா. இப்படி எதுவும் ஒரு பிரச்சனை இல்லாமல் நல்லா இருந்தால் நல்லா தாண்டி இருக்கும். எப்படியோ நாளைக்கு விஜய் வருவார்ல, அப்போது என்ன பேசுவாரோ, எப்படியோ நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துடணும்டி அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாக்கா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு அதுக்கப்புறம் எல்லாருமே தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில் அங்கே நம்ம விஜய் வந்து கிளம்பிக்கிட்டு இருக்காங்க காவேரியோட வீட்டுக்கு வரத்துக்காக. தாத்தா இருந்துட்டு, என்னடா விஜய் காலைல எந்திரிச்சதும் பல்ல கூட தேய்க்கல, அதுக்குள்ளே அழகாக ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்து நிற்கிற, சரி எங்கே கிளம்பிட்ட அப்படின்னு சொல்லி கேட்கவும் எங்கள் விஜய் சொல்கிறாங்க, தாத்தா நான் பல்லெல்லாம் தேய்ச்சிட்டேன் தாத்தா, நான் காலையில் 4 மணிக்கெல்லாம் எழுந்தேன் தாத்தா, எந்திரிச்சி நல்லா 1 மணி நேரம் பல்லெல்லாம் தேய்ச்சிட்டு அழகாக குளித்து முடித்து ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நல்லா இருக்கா தாத்தா என்னுடைய ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், உனக்கு என்னடா, உனக்கு எந்த ட்ரெஸ்ஸு போட்டாலும் நீ அழகாக தான் இருப்ப, ஆமாம் ஆஃபீஸ் கிளம்புறியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை தாத்தா காவேரியை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரலான்னு சொல்லிட்டு தான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம கல்யாணி வராங்க. ஒரு மாதிரி முகமே வாடி போகுது அவங்களுக்கு. இதை நம்ம தாத்தாவுமே கவனிக்கிறாங்க. சரிடா, சரி சரி நீ காவேரி கூட்டிக்கிட்டு வா, இனிமே நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறது தான் கரெக்டு, வெண்ணிலாவுமே போயிட்டா, இதுக்கப்புறம் என்ன பிரச்சனை, நீ சாரதா கிட்ட பேசி அவங்க மனசை மாற்றி நீ காவேரியை நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்திருப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம கல்யாணி இருந்துட்டு, என்னங்க அவங்க அம்மாவை பேசி சமாதானம் செஞ்சு தான் கூட்டிகிட்டு வரணுமா என்ன, இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்கல. அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் அந்த காவேரியால் விஜய்க்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்குது. விஜய் காவேரி பிரிஞ்சு இருந்தாவே சந்தோஷமாக தான் இருப்பான், அவனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்னு எனக்கு தோணுதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே நம்ம விஜய் ஒரு மாதிரி பார்க்குறாங்க. நம்ம தாத்தா இருந்துட்டு, கல்யாணி நீ வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டியா, இப்போதான் அவ்வளோ சந்தோஷமாக காவேரி கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு விஜய் கிளம்பிக்கிட்டு இருக்கான், இந்த நேரத்தில் இப்படி தான் பேசுறதா, வேற எப்படிங்க பேசுறது, அந்த காவேரியால் தான் எல்லா பிரச்சனையுமே. எனக்கு என்னமோ காவேரி கூட இவன் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தான் அப்படின்னா இவன் வாழ்க்கை ஃபுல்லாகவே நிம்மதி இல்லாமல் தான் இருக்கணும்னு எனக்கு தோணுது, எனக்கு வேண்டான்னு தோணுதுங்க காவேரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, ஏன் பாட்டி ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, காவேரி தான் என்னுடைய உலகம் உசுறு எல்லாமே நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், அவளுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நான் அதெல்லாம் பெரிய கஷ்டமாலாம் நினச்சிக்க மாட்டேன் பாட்டி, காவேரி என் கூட இருந்தா அப்படின்னா அது எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலுமே நான் சமாளிச்சிடுவேன் பாட்டி. நீங்கள் ஏன் இப்படி பேசுகிறீங்க? எப்போவுமே உங்களுக்கு காவேரினா பிடிக்கும்ல, நீங்கள் இப்படி பேசுகிறத என்னால் நம்பவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே எங்கள் கல்யாணம் இருந்துட்டு, அதெல்லாம் சரிதான்ப்பா, காவேரினா எனக்கு தான் பிடிக்கும், ஆனால் அவளால் தானே நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, நீ சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தான் எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் காவேரியாலேயே உனக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி இருக்கிறப்போ எப்படிப்பா என்னால் அவளை ஏற்றுக்க முடியும்? எனக்கு என்னமோ பிடிக்கலப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்க பாட்டி, கஷ்டமோ நஷ்டமோ காவேரி கூட இருக்கிறது தான் எனக்கு சந்தோஷம். அவள் கூட இருந்தால் தான் என் வாழ்க்கை நல்லா இருக்கும். அது எத்தனை பிரச்சனை வந்தாலும் நான் சமாளிச்சுக்குவேன் பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம தாத்தா இருந்துட்டு, கல்யாணி இப்போது விஜயோட சந்தோஷத்தை கெடுக்கணுன்றதுக்காக இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கியா? இல்லைங்க, அவன் சந்தோஷமாக வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இங்கே பார் கல்யாணி, நீ எதுவுமே பேசாத. அவனுக்கு பிடிச்சி போய் அவன் விருப்பப்படி அவன் எது செஞ்சாலும் சரி, அவன் சந்தோஷமாக இருந்தால் சரி, நீ தேவையில்லாமல் எதுவும் பேசிக்கிட்டு இருக்காத. இங்கே பாருப்பா விஜய், நீ போயிட்டு காவேரியை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வாப்பா, எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க தாத்தா பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் காலையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்து எங்கள் சாரதா அவங்க வீட்டுக்கு கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம காவேரி காலையிலே குளிச்சுட்டு அழகாக ரெடியாக இருக்காங்க. இங்கே நம்ம பாட்டி கேட்குறாங்க, என்னடி காவேரி காலையிலே குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருக்க, எங்கேயாவது வெளியே போக போறியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதெல்லாம் இல்லை பாட்டி, சும்மா தான், என்னமோ தெரியல, அழகாக குளிச்சு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அழகாக இருக்கணும்னு சொல்லி தோணுச்சு, அதனால தான். இதில் ஏதாவது தப்பு இருக்கா பாட்டி? அப்படியெல்லாம் இல்லடி, இன்னைக்கு என்னமோ புதுசாக பண்ணிக்கிட்டு இருக்கியே அதுக்கு தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா வந்து காஃபி போட்டு கொண்டு வந்து எங்கள் கங்காவுக்கு கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. பாட்டிக்கு, குமரனுக்கு இவங்க எல்லாருக்குமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி சிரித்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க முகத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷம். இதை எல்லாருமே கவனிக்கிறாங்க. சாரதா இருந்துட்டு, என்ன காவேரி கொஞ்ச நாள் நீ பாட்டுக்கு ஒரு மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு இருக்க, இல்லைன்னா நீ பாட்டுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்க, உன் மனசுக்குள்ளே அப்படி என்ன தாண்டி ஓடிக்கிட்டு இருக்கு? ஏம்மா ஏன் அப்படி கேட்குற? இல்லை ஊருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே டல்லாக தான் கொடைக்கானல் போகிறேன்னு சொல்லி கிளம்பி போனேன், போன வேகத்திலேயே திரும்பி வந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்க, இப்போவும் காலையிலே குளிச்சு முடிச்சு அழகாக ரெடியாக கிளம்பிட்டுருக்க, ஆனால் வீட்டில் எங்கே போகிறேன்னு கேட்டால் வீட்டில் தாங்கிறேன்னு சொல்கிற, ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னம்மா நான் சந்தோஷமாக இருக்கக்கூடாதா என்ன? அப்படி இல்லடி, நீ சந்தோஷமாக இருந்தால் எங்களுக்கும் சந்தோஷம்தான், ஆனால் வழக்கம் போல் இல்லாமல் வேறு மாதிரி ஏதோ டிஃப்ரெண்ட்டாக உங்ககிட்ட தெரிகிற மாதிரியே இருக்குடி, அதுக்கு தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் கரெக்டாக நம்ம விஜய் வந்து நிற்கிறாங்க. உடனே இங்கே விஜய் பார்த்துட்டு மொத்த ஃபேமிலியே பயங்கர அதிர்ச்சியில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம காவேரிக்கு மட்டும் பயங்கர ஹாப்பி, நம்ம ஆள் வந்துட்டாரு, இனிமே அம்மா கிட்ட பேசி நம்மளை கையோடு கூட்டிகிட்டு போக போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போது விஜய் வந்து சாரதாவை பார்த்ததுமே அத்தை நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் நம்ம சாரதா திரு திருன்னு முழிக்கிறாங்க. எதுவுமே பதில் பேசுகிறதே இல்லை. உடனே நம்ம கங்காவை பார்த்ததும் என்ன கோதாவரி நீங்கள் நல்லா இருக்கீங்கல்ல, பாப்பா எப்படி இருக்குது, அடிக்கடிக்கு செக்கப்கெல்லாம் போகிறீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், என்னங்க நீங்கள் வந்ததும் வராதுமா என்னை கோதாவரின்னு கூப்பிட்றீங்க, எனக்கு அப்படி சொல்லி கூப்பிட்டாவே பிடிக்கவே பிடிக்கிறதில்ல. சரிங்க கோதாவரி, கொஞ்சம் கொஞ்சமாக நான் அப்படியே மாற்றிக்கிறேன், ஃபீல் பண்ணாதீங்க, சும்மா ஃபன்னுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சாரதா வந்து விஜயவே திரு திருன்னு பார்த்துக்கிட்டு இருக்கவும் இங்கே விஜயும் என்னத்த இப்படி பார்க்குறீங்க, நீங்கள் வாங்க, வீட்டுக்கு வந்தவங்களுக்கு ஒரு காப்பி தண்ணி கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே இதெல்லாம் பார்த்து நம்ம காவேரி வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. மொக்க போட்டுக்கிட்டு இருக்காரு நம்ம விஜய் வந்து சாரதா கிட்ட. சாரதாவுக்கு ஒன்றுமே புரியாமல் சைலண்டாகவே நின்றுக்கிட்டு இருக்காங்க. என்னத்த எதுவுமே பேசவே மாட்டேங்கிறீங்க, வாய் திறந்து காஃபி வேணும்னு கேட்டேன், ஆனால் அதுவும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ஏன் இப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை தம்பி இப்போ எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க, அதுக்கு தான் இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எதுக்காக? என் பொண்டாட்டியை என் கூட கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன தம்பி என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் பொண்டாட்டின்னு சொல்கிறீங்க, அதான் ஒப்பந்தம் போட்டு தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, ஒப்பந்தம் முடிஞ்சிருச்சு உன் அம்மா வீட்டுக்கு போடின்னு சொல்லிட்டு பையெல்லாம் கொடுத்து துரத்தி விட்டுட்டீங்க, இப்போ என்னடனா பொண்டாட்டின்னு சொல்கிறீங்க, இப்போ மட்டும் எங்கேருந்து வந்தா அந்த பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்னத்த நடந்த எல்லாத்தையுமே மறந்துடுங்க, வெண்ணிலாவுமே இப்போ குணமாயிட்டா, அவளுமே அவங்க ஊருக்கு அவங்க மாமா கூடவே கிளம்பி போயிட்டா, இதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன அத்தை பிரச்சனை, என்னதான் ஒப்பந்தம் போட்டு நாங்கள் கல்யாணம் பண்ணாலுமே நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்போவோ லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், காவேரி தான் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் எப்போ வீடு காலி பண்ணி இங்கே வந்தீங்க, உங்கள் கூடவே நான் வந்து பக்கத்து போர்ஷனில் தங்கி இருக்கலையா, காவேரி வேணுன்றதுக்காக தானே நான் எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருந்தேன், எனக்கு என் பொண்டாட்டி காவேரி வேணும் அத்தை, நீங்கள் மனசு வச்சிங்க அப்படின்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழுவோம், அதே சமயம் எங்கள் வீட்டுக்கு காவேரி நான் கூட்டிகிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சாரதா வந்து கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க. இல்லை தம்பி வேண்டாம், எதுக்காக, ஏற்கனவே நிறைய பிரச்சனை, இங்கே பாருங்க அத்தை இப்போ என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கள், இதுக்கு முன்னாடி பின்னாடி நடந்து எல்லாத்தையுமே விட்டுருங்க, இப்போது என்ன பிரச்சனைன்னு மட்டும் சொல்லுங்களேன். இங்கே நம்ம சாரதா வந்து யோசிக்கிறாங்க. அதான் வெண்ணிலாவும் போயிட்டா என்ன பிரச்சனை, எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சாரதா மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துட்டு இங்கே பாருங்க அத்தை, என்னதான் சொல்லலாம்னு நினைக்கிறீங்க? எதுவும் பிரச்சனை இல்லைல்ல, நான் காவேரியை எங்கள் வீட்டுக்கு தாராளமாக கூட்டிகிட்டு போகலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே சாரதா முழிக்கிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, உங்களுக்கு ஒரு முக்கியமானன்ற விஷயத்தை விட சந்தோஷமான விஷயத்த சொல்லலான்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன விஷயம் தம்பி? அதான் எல்லாமே தப்பு தப்பாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் மட்டும் என்ன சந்தோஷமான விஷயத்த சொல்லிட போகிறீங்க? அப்படியெல்லாம் என்ன சந்தோஷப்படுத்துகிற மாதிரி விஷயம் நீங்கள் சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை தம்பி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் பாட்டிமா இருந்துட்டு, என்ன சாரதா வந்த பிள்ளைய நிற்க வச்சே பேசிக்கிட்டு இருக்க, உட்கார வை, வா தம்பி நீ உட்கார வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜயை வந்து கூட்டு உட்கார வைக்கிறாங்க. ஏ காவேரி போயிட்டு தம்பிக்கு காஃபி கொண்டு வாடி. இதோ போகிறேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமாக போயிட்டு விஜய்க்காக காஃபி போட்டு கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் தம்பி ஏதோ ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்கிறேன்னு சொன்னீங்களே, என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, பாட்டி நம்ம வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து வரப்போகிறாங்க. யாருப்பா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஒரு குட்டி குழந்தை தான், நம்ம வீட்டில் இன்னொரு ஆள் வந்து அதிகரிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன தம்பி எதுவுமே புரியாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்கப்பா, எனக்கு ஒன்றுமே புரியல, எதுவாக இருந்தாலும் விலாவரியாக கொஞ்சம் தெளிவாக சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதுவா பாட்டி, அது வந்து நான் எப்படி சொல்லுவேன், காவேரி நீ சொல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரி வந்து வெக்கப்படுறாங்க. என்ன காவேரி எல்லா விஷயத்துலையும் ஆர்வ கோளாறு மாதிரி நீ பாட்டுக்கு முந்திக்கிட்டு முந்திக்கிட்டு என்னென்னமோ பண்ணிடுற, இது ஒரு முக்கியமான விஷயம், முக்கியமான இடத்துல முக்கியமான விஷயத்த சொல்கிறதுக்கு இப்படி வெக்கப்படுறியே கூச்சப்படுறியே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே நம்ம சாரதா குறுகுறுன்னு பார்க்குறாங்க. ஏய் காவேரி எதுக்காகடி இப்படி வெக்கப்படுற, பார்க்கவே அசிங்கமாக இருக்குடி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அம்மா என்னம்மா, பின்ன என்னடி விஷயம், அப்போது அந்த தம்பிக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு, அதுவும் உனக்கு தெரிஞ்சிருக்கு, என்னன்னு சொல்லி தொலையுங்களேண்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா சொல்லவும் உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, இருங்க அத்தை நானே சொல்கிறேன், நீங்கள் பாட்டியாக போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன தம்பி என்னை பாட்டி அது இதுன்னு சொல்கிறீங்க, வேற என்ன அத்தை சொல்ல முடியும், காவேரிக்கு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா நீங்கள் பாட்டி தானே அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஏன்னா காவேரி குழந்தையா, என்ன சொல்கிறீங்கன்னு ஒன்றும் புரியல. ஆமா அத்தை காவேரி கர்ப்பமாக இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம நம்ம பாட்டி, நம்ம சாரதா, கங்கா, குமரன் எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அதே சமயம் சந்தோஷமும் படுறாங்க. உடனே நம்ம சாரதா இருந்துட்டு, ஏ காவேரி கொஞ்சம் கிட்ட வாடி. ஆமாம் எப்படி, அதுவாம்மா என்னம்மா எப்படி அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க, அது வந்து அப்படிதான், நாங்கள் புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்துக்கிட்டு தான் இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன மோடி சந்தோஷம்தான், எப்படியும் அந்த வெண்ணிலாவும் கிளம்பி போயிட்டா, நீயும் கர்ப்பமாக இருக்குன்னு சொல்லி சொல்கிற, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சு, இனிமே உங்களை ஏன் நான் பிரித்து வைக்க போகிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழுங்க, எப்பா தம்பி உங்கள் பொண்டாட்டி அதாவது காவேரியை உங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. எங்க நம்ம விஜய் வந்து பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் விஜயும் காவேரியும் நம்ம சாரதா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்து, அத்தை நான் காவேரியை எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம்ல, உங்களுக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லி கேட்கவும், தாராளமாக தம்பி காவேரியை உங்கள் கூடவே கூட்டிகிட்டு போங்க, அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், நாங்களும் வரங்களே உங்கள் கூட வந்து காவேரியாக உங்கள் வீட்டில் விட்டுட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வாங்க அத்தை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருமே கிளம்பி இங்கே நம்ம தாத்தா பாட்டி வீட்டுக்கு வராங்க. இங்கே குடும்பமாக வந்திருக்கிறத பார்த்ததுமே நம்ம தாத்தாவும் பாட்டியும் பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. இருந்தாலும் நம்ம பாட்டிக்கு எதுக்காக இவங்க திரும்பவும் வந்து பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணலான்னுக்கிறாங்களா, விஜய் வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசு கஷ்டப்படுறாங்க. அதுக்கப்புறம் சும்மா வாய் வார்த்தைக்காக வாங்க வாங்கன்னு சொல்லி நம்ம பாட்டியுமே கூப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் நம்ம சாரதாவுக்கு தெரிஞ்ச விஷயம், சாரதா வந்து காவேரியும் விஜயும் ஒன்று சேர்ந்து வாழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது எல்லாத்தையுமே இங்கே நம்ம விஜய் வந்து தாத்தா பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க. தாத்தாவும் பாட்டியும் பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. பாட்டி வந்து காவேரி கிட்ட போயிட்டு, காவேரி உன்னை 2 நாளைக்கு முன்னாடி உன்னை ரொம்ப தப்பு தப்பாக பேசிட்டேன், உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டேன், இங்கே பாருமா அதெல்லாம் மனசில் வச்சுக்காத அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பாட்டி நீங்கள் என்னுடைய பாட்டி, நீங்கள் பேசுனது எல்லாத்தையுமே நான் மனசில் வச்சுக்கிட்டு இருப்பேனா, நீங்கள் என்னை திட்டுறதுக்கு அடிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே உரிமை இருக்குது பாட்டி உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக ஜாலியாக பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ராகினி பயங்கர கடுப்பில் இருக்காங்க. ஏன்னா பசுபதியை வந்து ஜெயிலுக்குள்ளே அனுப்பிட்டாங்க இல்லையா, அதனால் எப்படியாவது அப்பாவை நம்ம வெளியே கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போது இங்கே நம்ம விஜயும் காவேரியும் ஒன்று சேர்ந்த விஷயம் அது எல்லாமே இங்கே நம்ம அஜயோட அப்பாவுக்கு தெரிய வருது. அஜயோட அப்பா வந்து ராகினிக்கு சொல்கிறாங்க, ராகினி இப்படி அந்த காவேரி விஜய் கூட ஒன்று சேர்ந்துட்டா, விஜயும் காவேரியும் விஜயோட வீட்டில் தான் இருக்காங்க, இனிமேல் காவேரி சந்தோஷமாக இருக்குவா போல், பசுபதி தான் பாவம், அவர் ஜெயிலுக்குள்ளே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு, எப்படியாவது பசுபதியை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பா சொல்கிறாங்க. உடனே ராகினிக்கு பயங்கரமாக கடுப்பாகுது. இந்த விஜயும் காவேரியும் ஒன்று சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நானும் என் அப்பாவும் எவ்வளவோ முயற்சி பண்ணோம், ஆனால் என் அப்பாவை ஜெயிலுக்கு அனுப்பிட்டு இந்த காவேரி அவள் புருஷன் கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ்கிறதுக்காக போயிருக்காளா, அவளை உண்டு இல்லைன்னு பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி எப்படி அந்த வீட்டுக்குள்ளே நுழையிறது அப்படின்னு சொல்லிட்டுமே யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம அஜயோட அப்பா அஜய் ராகினி ஒரு வழியாக இவங்க 3 பேருமே, அதாவது ராகினி வந்து இங்கே அஜயை சமாளித்து சமாதானம் செஞ்சு விஜயோட வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பேசி கூட்டிகிட்டு வராங்க. இங்கே விஜய் இங்கே ராகினியையும் அஜய் அவங்க அப்பாவை இவங்க 3 பேருமே பார்த்துட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. எதுக்காக நீங்கள் வந்திருக்கீங்க, உங்களால் தான் எவ்வளவோ பிரச்சனை, இங்கே பாருங்கள், இதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீட்டு பக்கமே திரும்பக்கூடாது, ஒழுங்கு மரியாதையாக வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே ராகினி வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. தயவு செஞ்சு எங்களை விஜய் மன்னிச்சிருங்க, உங்களுக்கு எதிராக நாங்கள் செயல்பட்டது ரொம்ப தப்பு தான், இப்போ அதை நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம், நீங்கள் வெண்ணிலாவே மன்னிச்சிட்டீங்க, எங்களை மன்னிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வெண்ணிலா ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு, அவளை மனசை மாற்றி அவளை எங்கெங்கேயோ போக வச்சது நீங்கள், உங்களோட திருட்டு எண்ணம் தான், இங்கே பாருங்கள், இதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, வாசப்படியிலே நின்றுக்கிட்டு இருக்கீங்களா, அப்படி திரும்பி போயிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம ராகினி வந்து அழுதுகிட்டே, இனிமேல் நாங்கள் எந்த ஒரு தப்பான விஷயத்துக்கும் போக மாட்டோம், உங்களுக்கு எதிராக பண்ணது ரொம்ப தப்பு தான், நீங்களும் காவேரியும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணுன்றதை தான் நானும் எதிர்பார்க்குறேன், என் அப்பா பண்ணதுமே தப்பு தான், என் அப்பாவுக்கு உடந்தையாக இருந்தது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம்னு எனக்கு இப்போ தெரியுது. என் அப்பா தப்பு பண்ணிட்டாரு, அதுக்கான தண்டனையை அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. நானுமே ஃப்ரீயாக தான் இருக்கேன். அவரை பற்றி நான் எதுவுமே யோசிச்சு கூட பார்க்கல. ஏன்னா அவ்வளோ கேவலமாக அவங்க நடந்துக்கிட்டு இருந்திருக்காரு. நான் இனிமேல் இங்கேயே இருக்கனே ப்ளீஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. ஒரு வழியாக எங்கள் விஜயோட வீட்டுக்கு எங்கள் ராகினியுமே வந்துடுறாங்க. இங்கே நம்ம விஜயும் காவேரியும் சந்தோஷமாக சிரித்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்கிறது, அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறது, இங்கே நம்ம காவேரிக்கு நம்ம விஜய் சமைச்சு கொடுக்குறது, ஜூஸ் போட்டு கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே சூப்பராக, அதாவது நல்லாவே கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க காவேரி கர்ப்பமாக இருக்கிறதுனால. அதாவது காவேரி கர்ப்பமாக இருக்கிற விஷயமே இன்னும் ராகினிக்கு தெரியாது. இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்றதுக்காக வயிறு எரிஞ்சிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். எப்படியாவது இவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சிடணும் அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம விஜய் வந்து இந்த ராகினியை வீட்டுக்குள்ளேயே சேர்த்துருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Okay, thank you.